Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் tamil திரைப்பட விநியோக சங்க தலைவர், tamil திரைப்பட ஆர்வலர், tamil உணர்வாளர், tamil தேசிய செயற்பாட்டாளர் k rajan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணி திருநாடு. மகாகவி பாரதியார்.
நீங்கள் tamil சினிமாவின் மீது அக்கறை கொண்டவர். tamil சினிமா அழியுதே அப்படின்னு பல நேரங்கள் ஆதங்கமா, இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் பேசுனது மேடையில் பயங்கர வைரல் ஆயிரும், நிறைய பேரை திட்டிடுவீங்க அந்த கோபத்தில், என்னடா சினிமா பண்ணுறீங்க அப்படின்னு. தயாரிப்பாளர்லாம் என்னடா கஷ்டப்படுறான், இப்படி நட்டாத்துல விடுறீங்களேடா, அங்கே பாருங்கடா இங்கே பாருங்கடாலாம் பேசுவீங்க. அப்புறம் அது போக tamil உணர்வாளர் நீங்கள், நம்ம இனம் ஈழத்தில் இனப்படுகொலை செய்யப்பட்ட போது கடுமையாக குரல் கொடுத்தவர் நீங்கள். ஸோ சினிமாக்காரர், சினிமா தயாரிப்பாளர், சினிமா ஆர்வலர் என்பதை தாண்டி ஒட்டுமொத்தமாக tamil மொழி, tamil சமூகத்தின் மீதும் அக்கறை கொண்டு நிறைய போராட்டங்களெல்லாம் நடத்தியிருக்கீங்க, எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த ரெண்டுக்கும் தொடர்புடைய ஒரு சப்ஜெக்டோட தான் அவங்கள்ட்ட நான் வந்திருக்கேன். kamal haasan அவர்கள் இந்த thug life பட விழாவில் கன்னடங்கிறது என்ன, தமிழ்லேருந்து வந்தது தானே அப்படின்னு கன்னடத்தை நம் தமிழோடு இணைத்து தான் அவர் பேசுன மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன். எங்கள்கிட்ட இருந்து தமிழ்லேருந்து வந்த மொழி தானே கன்னடம், உங்களுக்கு தெரியுங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் அது இங்கே என்ன பண்ணிச்சுன்னா, என்னது தமிழ்ல இருந்து நாங்கள் வந்தோமா, என்ன கன்னடம்னா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ என்ன பெரிய மொழி ஆராய்ச்சியாளரா, எங்க ப்ரூஃபை காமி, கன்னடம் வந்து tamil மொழியிலேருந்து வந்துச்சுங்கிற மாதிரி பெரிய சண்டையாகி வழக்காடு மன்றத்துக்கு போனால் அங்கேயும் போய் நீ என்ன இந்த படத்தெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், நீ மன்னிப்பு கேட்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி எனக்கு போயிருக்கு. kamal வந்து நான் சொன்னது தப்பாக இருந்தால் மன்னிப்பு கேட்பேன், தப்பாக பொருள்பட நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா நான் எதுக்குங்க மன்னிப்பு கேட்கணும்னு kamal கேட்குறாரு. இந்த சூழலை நம்ம எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? ஏன்னா tamil இண்டஸ்ட்ரியை அதிகமாக நம்பி இருக்கிறது kannada இண்டஸ்ட்ரி தான். பல படங்கள் tamil படங்கள் ரீமேக் தான் அங்கே ஓடுது. kannada பட இண்டஸ்ட்ரின்னு ஒன்று பெருசாக tamil படம் மாதிரியோ தெலுங்கு மாதிரியோ அவங்க கிடையாது அங்கே. ஆனால் தொடர்ச்சியாக tamil படங்கள், tamil நடிகர்கள், உச்ச நடிகர்கள் எல்லோரையும் மிரட்டுறது, அதட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்குது. இப்போ thug life ரிலீஸே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அஞ்சாம் தேதி இல்லை தள்ளி போயிருங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? நீங்களும் ஒரு சினிமாக்காரங்க, அங்கே இருக்கவங்களும் ஒரு சினிமாக்காரங்க, நீங்கள் மொழி கடந்து சினிமாக்காரங்களா இருக்காங்க தமிழ்நாட்டில். ஆனால் அவன் ஃபர்ஸ்ட் நான் kannada kannada வெறியுங்கிற மாதிரி காமிச்சுக்கிறாங்களே, இது எப்படி?
ஒன்றுபட்ட இந்தியாவில் மொழி வரி கொண்ட ஒரு சிறு கூட்டம் karnataka த்தில் இருக்கு. நான் எல்லாரையும் சொல்ல மாட்டேன். karnataka த்தில் எண்பது தொண்ணூறு சதவீதம் தமிழ்நாட்டோடு tamil இனத்தோடு ஒத்து வாழ்கிற சகோதரர்களாக வாழ்கிற மக்கள், நல்ல மக்கள் இருக்கிறார். ஆனால் சில துண்டு துக்கடா தொழிலதிபர்களை, சினிமாக்காரர்களை, பணக்காரர்களை மிரட்டி பணம் பறிக்கிற ஒரு போக்கிரி கட்சிகள், குட்டி கட்சிகள், இதே வேலை நடுத்தரில் ரவுடிங்க பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ரவுடிசம் பண்ணியே சில குட்டி கட்சி.
ஒரு லும்பன்ஸ் மாதிரி, லும்பன் கேரக்டர்,
ஆமாம், ஒரு மாஃபியா கேங் மாதிரி. அதை அந்த அரசாங்கம் கண்டிக்க மாட்டேங்குது.
எந்த கட்சியா இருந்தாலும்.
எந்த கட்சியும் பாஜக அதில் ஒன்று, அடுத்தவங்களை தாக்குறதுல அடிக்கிறதுல அவங்க என்கரேஜ் பண்ணுறாங்க. இப்போ kamal haasan ஒரு விழாவில் சிவராஜ்குமார் சிறப்பு அழைப்பாளர், அவரை பாராட்டுறதுக்காக தாய் பிள்ளைகள், அம்மா பிள்ளை பிள்ளைகள் tamil மொழியிலிருந்து kannada மொழி வந்தது, நாம் பாசத்தோடு இருக்கிறோம் என்ற உணர்வை சொல்லுவதற்காக அந்த வார்த்தைகளை பயன்படுத்தினார் தவிர அதில் எந்த தவறான பொருள்படியும் இல்லை. நீங்கள் அதை சொல்கிற உரிமை என்ன? சிவராஜ்குமார் இந்த கோடம்பாக்கம் ட்ரஸ்ட்புரத்தில் தான் வாழ்ந்தவர்.
ஓ அப்படியா? இதே இந்த கூட பார்க்கும்.
ராஜ் நடிகர் ராஜ்குமார் வீடு ட்ரஸ்ட்புரம்.
ஆ இங்க ஓ சூளைமேடு.
இந்த பிள்ளைகள்லாம் இங்கே பிறந்தது, இங்கே ஸ்கூலில் படித்தவர். சிவராஜ்குமார்லாம் இங்கே ஸ்கூலில் படித்தவங்க.
தமிழோடு தமிழ்நாட்டோடு அவ்வளவு நெருக்கமானவங்க.
ஆமாம், இங்கே தான் அவங்க அம்மாலாம் இருந்தவங்க ட்ரஸ்ட்புரத்தில். ஏன்னா ஒரு முறை ஒரு தொழிலாளி மனைவியோடு சினிமா பார்த்துட்டு நைட்டு வீட்டுக்கு போகிறார். அப்போது ஒரு kannada வெறி கூட்டம் அந்த அம்மாவை ரேப் பண்ணுறான். தமிழர் தமிழர் அந்த tamil தாயை அந்த கொத்தனாரை மர்டர் பண்ணிடுறான். அவர் எழுத்து பண்ணும்போது அவர் பண்ணிடுறார். அதை எதிர்த்து நான் போராடி ராயபுரத்தில், ராயபுரம் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் சந்திரா பவன் ஒரு கன்னடக்கார ஹோட்டல், அதை நான் அடித்தேன். அடுத்து ராஜ்குமார் வீட்டில் இப்போ ஏதாவது கரெக்டாக பண்ணணும்னு நினச்சி அப்போ நான் அப்படி நடத்திக்கிட்டு இருந்தேன். ஆனால் அங்கே போலீஸ் பாதுகாப்பாளர் வந்து போக முடியல, பண்ணலை.
நீங்க எண்பதுகள் இல்லையா, எயிட்டிஸ்.
அப்போ தான் அவர் வீடு அங்கே ட்ரஸ்ட்புரத்தில் இருக்குன்னு தெரியும். நல்லா பழகும் நம்ம தமிழர்களோட. அவர் தமிழர்னா அவர் கன்னடமாக அப்புறம் அங்கே போன பிறகு இருக்கலாம், ஆனால் தமிழோட ஐக்கியமானவர் தான் ராஜ்குமார். இந்த பிள்ளைகளை சிவராஜ்குமார் அவங்க பிள்ளைகள்லாம் tamil மக்களை சகோதரர்களாக நினைக்கிறோம். அந்த பாசத்தில் அவர் ஒரு செல்ல பிள்ளையா நினைச்சு kamal haasan சொல்லிட்டார். இதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. சரி, அங்கே கலவரத்தை அந்த குட்டி கட்சிகள், ரவுடி கட்சிகள் வழக்கமாக பண்ணுவாங்க. ஏன் சத்யராஜ பாகுபலிக்காக மன்னிப்பு கேட்கல?
ஆமா ஆமா ஆமா.
ரஜினிகாந்த் ஒரு காவிரி பிரச்சனை தண்ணி விடணுன்றதுல அவர் போய் உட்கார்ந்தார். அவர் போகிறதே ரேர், கஷ்டம். ஆனால் அங்கே போய் இப்படி சொன்னவங்களை உதைக்கணுன்ட்டார்.
ம் உதைக்க வேணாம் அப்படின்னாரு.
ஆமாம், அதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு அவர் கேட்டார். அந்த உதைக்கணும்னு சொன்ன வார்த்தை நான் சொல்லிடக்கூடாது, அதனால மன்னிப்பு இன்னொரு விஷயத்தில் கேட்க மாட்டேன்ட்டார்.
இப்படி tamil
ஆனா பாகுபலியில சத்யராஜ் என்ன சொன்னாரு, அதை தயாரிப்பாளருக்கு பிரச்சனை வரக்கூடாதுக்காக தான் நான் மன்னிப்பு கேட்கிறேன், மற்றபடி சத்யராஜை போட்டா உங்களுக்கு மொழி பிரச்சனை வரும்னா நான் தமிழுக்காண்டி தான் தொடர்ந்து பேசுவேன், என்னை படத்துல போடாதீங்கன்னு சொன்னார்.
tamil உணர்வாளர், புரட்சி தமிழர் எல்லாம் ரைட்டு. அது என்ன இருந்தாலும் கேட்டிருக்க கூடாது.
இல்ல தயாரிப்பாளர் பிரச்சனை அவர் சொன்னாரு, அப்படி சொல்லி தான் கேட்டாரு.
பெரிய கரணம் அது ஒன்றும் இல்லை, அது அது நூறு கோடிக்கு மேலே லாபம் உள்ளது. இவர் ஒருத்தரால போய் அங்கே வந்து Karnataka இந்த நிக்கல ஸ்டாண்ட் பண்ணுறாரு kamal, எனக்கு Karnataka வேணாம் தள்ளி போடுறேன்ட்டாரு. என்ன பதினஞ்சு கோடி போட்டுமே, ஏறக்குறைய நூறு நூற்றம்பது கோடிக்கு மேலே லாபம் கிடைக்க போகுது. இது மான பிரச்சனை சார். இது பண பிரச்சனை இல்லை சார், இது மான பிரச்சனை. அதாவது வருமானம் வரணுன்றதுக்காக தன்மானத்தை விட்டு அவமானப்படக்கூடாது. இப்போ இவர் சொன்னது தப்பாக இருந்தால் மன்னிப்பு நாமே சொல்லுவோம். அங்கே கன்னடக்காரர்களை மொழியையோ அவர் அவமானப்படுத்துகிற மாதிரி இருந்தா kamal மன்னிப்பா மன்னிப்பு கேட்கணும் நாம சொல்லுவோம். ஆனால் இதில் பேசலை.
ஆனா அவர் தப்பா பேசலையே,
இதில் என்ன கூத்துனா, கன்னடக்காரர்கள் தேட்டரில் கலாட்டா பண்ணுவாங்க, நல்லா தெரியும். ரிலீஸ் ஆனால் மக்களை அடிப்பாங்க. அப்போ இவர் கோர்ட்டுக்கு போகிறார், பெங்களூர் கோர்ட்டுக்கு போய் அப்ளை பண்ணுறாரு, எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, படம் ரிலீஸ் ஆகணும்.
சட்ட ரீதியா அணுகிறாரு.
ஒரு நீதிபதி என்ன பண்ண, நீதிபதியாக இருந்தா அவர் நீதி பாதியாக இருக்கார், பாதி கூட இல்லை. அவர் படித்து பார்த்துட்டு முந்நூறு கோடியில் பணம் தயாரிச்சிருக்க, இங்கே வசூல் வேணும், ஏன் மன்னிப்பு கேள, வாதமே இல்லை, உண்மையா பொய்யா மன்னிப்பு கேளு கம்பல் பண்றாரு, எச்சரிக்கை பண்றாரு, அவமானப்படுத்துறாரு.
இது இது என்ன பாயிண்ட்? வாதமே இல்லை, அதை பத்தியே பேசல. பணம் பணம் நட்டமாயிரும் எச்சரிக்கைங்கிற மாதிரி பேசுறாரு. ஆ
ஒரு எந்த நீதிபதியும் அப்படி பண்ண மாட்டாங்க. மன்னிப்பு கேளு, மன்னிப்பு, ஈகோ என்ன உனக்கு என்ன ஈகோ? யார் அதை சொல்றதுக்கு இவர் யாரு? ஈகோ இல்லை, அது மான பிரச்சனை. சொல்லியிருந்தா கேட்பாரு. அது அது நீதிபதி தான் இப்போ குற்றவாளி, நீதிபதி மேல் தான். அது எல்லா மக்களும் சொல்றாங்க. ஒரு நீதிபதி இப்படி வாதத்தை, இருதரப்பு வாதத்தை கேட்டு யார் பக்கம் தப்பு இருக்கோ அதுக்கு அவங்க தீர்ப்பு சொல்லலாம். இதை விட்டு ஒண்ணுமே கேட்காம உனக்கு மன்னிப்பு கேட்கல, உனக்கு என்ன வந்ததுன்னு காலையிலன்னு சொல்றாரு, மத்தியானமும் சொல்றாரு. அதனால kamal haasan பண்ணிட்டார், ஒரு வாரம் தள்ளி போடுறேன்ட்டு.
பரவாயில்லன்ட்டாரு.
இப்போ உச்ச நீதிமன்றம் போக போறாரு, அங்கே கொட்ட போறான். இது என்ன வார்த்தை? இதுக்காக நீங்க பாதம்
இல்ல லீகலான டேர்ம்ஸே இல்லையே, கட்ட பஞ்சாயத்து நடத்துற மாதிரில இருக்கு.
கட்ட பஞ்சாயத்து
kamal பேசுனது சரியா தப்பான்னு பேசியிருந்தா பரவாயில்ல, அதை விட்டுட்டு பணம் உனக்கு ரிலீஸ் ஆகணும்ல மன்னிப்பு கேளு அப்படின்னு
ஒரே வார்த்தை மிரட்டுற மாதிரி மிரட்டல், உன் படம் ரிலீஸ்.
மிரட்டுறாரு. கன்னடத்துல நீதிபதிகள் முதற்கொண்டு இப்படி பேசுவது எப்படி? அவங்களா மொழிக்கு நியாயமா சட்டத்தின்படி தானே செயல்படணும்.
அது அது இது என்னன்னா, இந்த பிரச்சனையை தூண்டது பாரதிய ஜனதா.
bjp தான்.
முதல் முதல்ல அவங்க தான் அந்த பொறுப்பாளர் தான் யாரோ தூண்டி விட்டாங்க. அது பத்திக்கும் போது காங்கிரஸும் சேர்ந்துடுச்சு. அங்கே இதில் காவிரி பிரச்சனை எல்லாத்துலேயும் ஒன்றாயிடுவாங்க.
அப்போ சிவகுமார் என்ன சொல்றார், துணை முதலமைச்சர், தினமும் அறுபதாயிரம் பேர் பெங்களூர்ல இருந்து ஒசூருக்கு போயிட்டு வராங்க, இது எதுவும் கலவரம் ஆயிட வேண்டாம், அவர் மறுத்தார், அதனால நீங்க மன்னிப்பு கேளுங்க. இந்த தொனியில அவர் பேசுறார்,
இந்த டோனும் நல்ல டோன் இல்லையே.
நல்ல டோன் இல்லை.
ஏய் வாலாம் இங்க இருக்கான் பார்த்துக்கணும். இது இது என்ன, இது ஒரு முதலமைச்சர் பேசுற பேச்சா?
ஆமா, நான் என்ன கேட்கிறேன், மூவாயிரம் எங்க இருக்காங்களே, ஆனா நம்ம சகோதரர்கள் நாம தான் பாதுகாப்பு. தமிழ்நாட்டில் கன்னட சகோதரர் இவ்வளோ கலவரம் அங்கே நடந்தது, காவிரி பிரச்சனை, நம்ம உரிமை தண்ணீர், அந்த உரிமை எங்க தண்ணி கொடுன்னு கேட்டால் அங்கே அடிக்கிறான் தமிழனை, ஒரு அவமானப்படுத்துறான், பெண்களை கேவலப்படுத்துறான். ஒரு முறை தமிழர்களை முட்டி போட வச்சு லாரி அடித்து லாரியை கொளுத்துறான், கேபிஎன் பஸ்ஸை கொளுத்துட்டான், பெரும் கோடிகள் நஷ்டத்தை உண்டாக்கணும்.
லாரி டிரைவர்லாம் அவமான,
ஆனால் இங்கே நாம பத்து காசு. அன்னை கலைஞர் எல்லாரையும் அடக்கி வச்சார், வேண்டாம் உணர்ச்சி வசம். நான் ஒரு போராட்டம் அறிவித்தேன், அது பத்திரிகையில் வந்தது, கன்னடக்காரை எதிர்த்து போராட்டம். காலையில் ஆறு மணிக்கு அவர் ராமநாராயணுக்கு ஃபோன் போட்டு அவனை அமைதியாக இருக்க சொல்லியா போற, இது சென்சிட்டிவ் மேட்டர். கலைஞர் ராமநாராயணன் ஃபோன் பண்ணி சிஎம் சொல்கிறாரு, நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாதுன்றார். ஐயா சொல்லிட்டா நான் விட்டுறேன் அப்படின்னு. அப்படி கண்ட்ரோல் பண்ணுற தலைவர்கள் இங்கே இருக்காங்க,
அங்க அப்படி இல்லை.
அங்கே தூண்டி விடுற தலைவர் தான் இருக்காங்க
அங்க சங் பரிவார் தூண்டி விட்டா காங்கிரஸ்காரனா அமைதியா இருக்கிறான், அவனுக்கு பயம்.
எல்லாம். ஆமா,
ஏன்னா இப்ப இந்தியா கூட்டணியில வேற kamal இருக்கிறாரா, அவங்களுக்கு என்ன உங்கால தான் பேசியிருக்கான்னு தூண்டி விட்டுருவாங்க.
அதனால எனக்கு என்னன்னா பாஜகவுக்கு இங்கே எம்பி பதவி மு க ஸ்டாலின் முதல்வர் கொடுத்துட்டார் மேலவையில். அந்த பொறாமை வேற பிஜேபிக்காரனுக்கு, அதுவும் ஒரு காரணம்
யாருக்கு எம்பி
கமலுக்கு.
அது அங்க அவங்களுக்கு டென்ஷன் ஆகுதா?
பின்ன இப்போ திமுக அது ஒரு வல்லுல ஒரு பெரிய உலக நாயகன்ல, நடிகர்ல பெரிய நடிகர், அது ஒரு பவர்ஃபுல்.
ஆ
அந்த ஆள் பேசுனா, அவர் பேசுனா எல்லாரும் கூர்ந்து கவனிப்பாங்க. அது பாரதிய ஜனதாவுக்கு ஒரு குத்தல். அதனால இதை தூண்டி விட்டது பெங்களூர்ல பாரதிய ஜனதா நிர்வாகி.
Okay okay,
அப்புறம் காங்கிரஸும் மற்ற எல்லாரும் எடுத்துட்டாங்க. ஆனா இங்க ஒரு நடிகர்களும் குரல் மாட்டாங்க, குரல் கொடுக்க மாட்டாங்க எப்பவுமே.
அதான் தமிழ்நாடு.
அங்க இருக்கிற நடிகன் எல்லாம் இங்க பொழைக்கிற நடிகன். காவிரி தண்ணீரை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடாது என்று அங்க இருக்க இங்க பொழைக்கிற நடிகன், இங்க tamil படத்தில் நடிக்கிற நடிகை கூட kannada நடிகன் அங்க சேர்ந்து ஒன்னா இருப்பான். இப்போ பத்து kannada நடிகர்கள் tamil படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. உபேந்திரா, சந்திப்போ சுந்திப்போன்னு ஒரு ஹீரோ, அங்கே பெரிய ஹீரோ, அவர் ஒரு படம் ஹீரோ பண்ணுறாரு. வில்லன் வில்லனா பண்ணுறாங்க, ஹீரோயினிங்க நடிக்கிறாங்க. நம்ம சந்தோஷமா வரவேற்கிறோம்.
கண்ணெடுத்து பைங்கிளி சரோஜாதேவி காலத்துல இருந்து எத்தனை நடிகைகள் கேட்க எத்தனை பேருக்கு வந்திருக்காங்க.
நாம் எவ்வளோ பேர் மரியாதை கொடுத்தோம் சரோஜாதேவி, எவ்வளோ அந்த நதியா,
நதியா மலையாளியில
ஆஹா கன்னடம், ஆமாம் ஆமாம், நிறைய பேர் நம்ம பார்க்கல அதை.
அப்படியா? சரி சரி. நடிகர் முரளி, மோகன்,
kannada மோகனு, பிரபுதேவா, நம்ம அப்படியெல்லாம் பார்க்கல. அவங்கெல்லாம் நம்மாளு நம்மாளு.
அர்ஜுன் அர்ஜுன்
ஆனால் அவனுங்க அப்படி இல்லை. எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டு தமிழ்நாட்டுக்கு எதிராக குரல் கொடுக்கறது, அடிக்கிறதை என்கரேஜ் பண்ணுறது, இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், சரி இந்த படம் அங்கே ரிலீஸ் ஆகாமல் நீங்கள் தடுத்து நிறுத்துனீங்கன்னா இங்கே ஒரு பெரிய படம் உருவாயிட்டுருக்கு, ஜனநாயகம்.
ஜனநாயகன்.
அதில் நம்ம ஹீரோ விஜய் தமிழ்நாட்டில் ப்ரொடியூசரே இல்லை, தேடி கண்டுபிடிச்சி கன்னடக்காரனுக்கு கடைசி படம் கொடுக்குறாரு. அப்புறம் தெலுங்கு ப்ரொடியூசர் வாரிசு தெலுங்கு படம் கொடுப்பாரு. ஆனால் இவரை வச்சு படம் எடுத்த ஒரு அஞ்சாறு ப்ரொடியூசர்ஸ் எனக்கு கஷ்டப்படுறாங்க. இப்போ ஜனநாயகம் பாதி மேலே முடிஞ்சிச்சு. அது ரிலீஸ் நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணணும்? அவங்க தான் பதில் சொல்லணும். நாங்கள் எந்த தகராறும் பண்ண மாட்டோம். தமிழை நம்பி படம் எடுக்க வந்த உன்னை உற்சாகப்படுத்துவோம், ஒத்துழைப்போம். ஆனால் நீங்கள் இப்படி வம்பு பண்ணால் எங்கள் சிந்தனைகளை அவனுக்காவது ஒரு இங்கேயும் ஒரு சில வெறியர்கள் இருக்காங்கல்ல, சிலர் அவங்க கூட தப்பாக போக மாட்டாங்க, எதிர்ப்பாங்க.
இல்ல தமிழ்நாட்டுல பிற மாநில மக்களை பிற மொழி பேசுறவங்கள தாக்குனதா வரலாறே கிடையாது.
இல்லையே ஏங்க பீகார், எங்க பீகார் உத்தரப்பிரதேசத்துலேருந்து இங்கே தொழிலாளி ஒன்னேகால் கோடி ஒன்றரை கோடி பேர் இங்கே பிழைக்கிறாங்க, பாதுகாப்பாக இருக்காங்க, வேலை செய்கிற குடும்பத்தோட.
ஏங்க அவனுக்கு பீகாரை விட இதுதான் அவனுக்கு பிடிச்சிருக்கு.
தமிழ்நாடு தான் பிடிச்சிருக்குது.
அவன் போக மாட்டேங்கிறான், இதுதான் சூப்பரா இருக்கு.
தமிழ்நாட்டில் அவ்வளோ நம்ம ஆளுங்க குடிச்சிட்டு விழுந்து கிடக்குறான். பட் அங்கேருந்து குடும்பத்தை
இவன் எல்லாத்தையும் தொழில் எல்லாத்தையும் கைப்பற்றிட்டான், எல்லாத்தையும் வந்துட்டான் வந்துட்டான்.
எல்லாத்தையும் எல்லா ஹோட்டல் ஹோட்டல் பாருங்க, அவங்க தான் இருக்காங்க. இருக்கட்டும், சரி இந்தியா வந்துருச்சு இருக்கட்டும், நாங்கள் அப்படி எல்லாரையும் வரவேற்கிறோமே, நம்ம யாரும் விரோதமாக பார்க்கலையே. நீ ஒரு வார்த்தை சொன்னதுக்காக இவ்வளோ பெரிய கலவரத்தை உண்டாக்கி முந்நூறு கோடி நீதிபதியே சொல்றார், முந்நூறு கோடியில் தயாரிச்ச படம்ன்றார். இப்போ எவ்வளோ பெரிய பாதிப்பு என்பதை உணராமன்னா எங்களுக்கு வருமானம் முக்கியம் இல்லை, தன்மானம் முக்கியம்
இதனால கன்னட விநியோகஸ்தரை வந்து எந்த எந்த அளவுக்கு அந்த நிறுவனத்துக்கு பாதிப்பு தக் லைஃபுக்கு?
இல்லை. அவர் பண்ண மாட்டாங்க, தியேட்டருக்கார படம் போட அடிச்சுவாங்க.
இல்லை இல்லை இப்போ இப்போ இதனால இந்த thug life படக்குழுவினருக்கு எவ்வளோ நட்டம்னு கேட்குறேன். இப்போ பெங்களூர் பதினஞ்சு கோடி.
பதினஞ்சு கோடி,
ஆ
பதினஞ்சா பதினாறாம் தெரியல, ஏறக்குறைய பதினஞ்சுக்கு மேலே.
போட்டோம். இப்போ அங்கே இருக்க தமிழர்கள் பஸ் ஏறி ஒசூரில் படம் பார்த்துட்டு போயிடுவாங்க.
அவ்வளோதான் முடிஞ்சு.
அங்கே படம் ரிலீஸ் ஆகலைன்னு கவலைப்பட மாட்டாங்க.
ஓசூருக்கு டபுள் கூட்டம் வரும்.
ஓசூரில் பெரிய கூட்டம். இப்போ நம்ம தமிழர்கள் என்ன பண்ணுவாங்க, டூ டைம் த்ரீ டைம்ஸ் பார்ப்பாங்க. நீங்கள் எங்கள் tamil படத்தை வம்பு பண்ணீங்கல்ல, நாங்கள் பார்க்குறோம், அந்த வருவாயை நம்ம ஆளு கொடுத்துட்டு போயிடுவோம். உலகெங்கில வசூல் பெருசாகிடும். அதனால kamal haasanுக்கு லாஸே வராது. அதெல்லாம் பிரச்சனை. இது ஒரு மான பிரச்சனை. எங்கள் மானத்தின் மீது கை வைக்காதே. தவறாக இருந்தால் சொல்லு. ஆறு ஆராய்ச்சி நீதிபதியே இருதரப்பு வாதங்களை கேட்டு, நல்ல tamil அறிஞர்களை kannada அறிஞர்களை கேட்டு, எந்த மொழி தாய்மை முந்தியது, கல் தோ கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த tamil.
ஒரு குழு போட்டு நீங்களே ஆய்வு செய்யுங்க.
ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால வரலாறு சொல்றாங்க. உன் கன்னடத்துக்கு என்ன சொல்றாங்க? நான் அதை சொல்ல, எல்லாம் தமிழ்நாட்டில் ஒன்னா இருந்தவங்க தானே. சம்ஸ்கிருதத்தை ஒத்துக்கிறான், சம்ஸ்கிருத தாயினாக்கா ஒத்துக்கிறான். சம்ஸ்கிருதம் தமிழும் இரண்டரை கலந்தது தான் கன்னடம்னு சொல்றாங்க அறிஞர்கள் சொல்றாங்க. நம்ம அதுக்கு போல, அது நம்ம சகோதர மொழி கன்னடம். நம்ம தமிழர்களும் இங்கே நிறைய பேசுறாங்க. இதனால நம்ம அதை வந்து ஒதுக்கவோ அந்த மொழியை கீழ்மைப்படுத்தவோ விரும்பலை. kamal haasanும் அதை செய்யலை. அதனால இதுல பெரிய குற்றம் என்னன்னா, ஒரு நீதிபதி நீதியை பாதியை கூட ஆக்காம இந்த மாதிரி நீ மன்னிப்புகள் எடுத்த உடனே சொன்னா அது என்ன நீதிமன்றம்? மக்கள் கேட்குறாங்க. இப்போ நீதிபதி மீது மக்களுக்கு கோபம் அதிகமாயிடுச்சு. எடுத்த உடனே ஒரு விவாதம் இல்லாம, ஆர்கியூமெண்ட் இல்லாம நீ திமிரா பேசுற, ரொம்ப திமிரா. அதை தான் மக்களை கண்டிக்கிறாங்க.
இப்போ நீங்கள் சொன்ன kannada நடிகர்கள், kannada திரைப்படங்கள், பேன் இண்டியா கான்செப்டில் நிறைய படங்கள் தமிழ்நாட்டில் தான் அதிக வசூல் ஆகுது. இப்போ அந்த மாதிரி படங்களுக்கு தமிழ்நாட்டில் பிரச்சனை வராது. நம்ம தமிழர்கள் அப்படி பார்க்க மாட்டா.
நம்மால நம்மால தானே பார்க்க மாட்டாங்க. கேஜிஎஃப் நூறு கோடி கொடுத்தாங்க, தமிழ்நாட்டில் மட்டும் நூறு கோடி கொடுத்தோம்.
விஜய் படம் பீஸ்ட் கூட ஃபெயிலியர் ஆச்சு.
காந்தாரா முப்பது கோடி வசூல் தமிழ்நாட்டில், ஒரு சாதாரண படம். கேஜிஎஃப் ஒன் டூ இப்படி எத்தனை படங்களை நாம் ஒற்றுமையோடு ஓட வச்சோம், எந்த வித்தியாசமும் பார்க்கல. ஆனால் அங்கே ஏதாவது ஒன்றுன்னா கெடுக்கிறதே வேலை. தேட்டரை அடிப்பானுங்க, மக்களை அடிப்பானுங்க. நம்மளால அதை செய்யவே மாட்டோம். ஒற்றுமை இங்கே கன்னடர்களுக்கு பாதுகாப்பு யாரு? நாம தான். சகோதரர்களாக சந்தோஷமா வாழறாங்களே, அதை நினைக்க மாட்டேங்கிறானே. எடுத்த உடனே அடிக்கிறது, வெட்டுறது, குட்டுறது, அவமானப்படுத்துறது.
அதுதான் சில சிலர் நம்ம எல்லாரையும் சொல்ல பத்து பர்சன்ட்டுக்கு கீழே தான் ஒரு ரவுடி கூட்டம் மாதிரி எங்கள் கட்சி வச்சிருக்காங்க. அது அரசாங்கம் கண்டிக்க மாட்டேங்கிறாங்க. bjp யாக இருந்தாலும் சரி, congress ஆக இருந்தாலும் சரி, அதில் சிலர் உற்சாகப்படுத்துறாங்க. ரொம்ப வேதனையாக இருக்கு.
ஸோ பதினஞ்சு கோடி எங்களுக்கு முக்கியம் இல்லை, பிச்சையா போடுறோம் போ அப்படிங்கிற மாதிரி இந்த thug life படக்குழுவினர் அந்த விஷயத்தை பார்த்துட்டாங்க.
அதை வேண்டான்ட்டார். ஒரு வாரம் தள்ளி வைக்கிறேன்னா இப்போ உச்ச நீதிமன்றம் போய் தீர்ப்பு தருவாங்க. தீர்ப்பு தந்தா கூட அங்கே போலீஸும் அரசாங்கம் ஒத்துழைக்காது,
ஆமாம், அது அவங்க என்றைக்குமே சட்டத்துக்கு கட்டுப்பட்டது இல்லையா?
மக்கள் உள்ளே போக விட மாட்டான்.
இல்லை, என்றைக்குமே kannada அமைப்புகள், kannada அரசு இரண்டுமே சட்டத்துக்கு கட்டுப்பட்டது இல்லை. நதிநீர் கட்டுப்பட்டதே இல்லை, ஒரு தடவை கூட கேட்டது இல்லையே.
உச்சமன்றத்து உச்ச நீதிமன்றத்து காவேரி பிரச்சனையே தள்ளிவிட்டார். அதனால எங்கே போனா ஆனால் மானம் நம்ம உரிமையை பாதுகாக்கணும். அதுக்காக அவங்க உச்ச நீதிமன்றம் போவாங்க. தீர்ப்பு நம்ம சைடு தான் வரும். ஏன்னா இது தவறு இல்லை, அந்த வார்த்தையில் தவறு இல்லை என்ற தீர்ப்பு தான் வரும். இங்கே வெற்றி பெறுவோம். kamal இதில் ஸ்டாண்ட் பண்ணும். எந்த காரணத்தை முன்னிட்டும் மன்னிப்பு கேட்கக்கூடாது. அவர் சொல்லிட்டாரு, நான் ஒன்றும் இதை தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதை தவிர நான் தவறான நோக்கத்தோடு சொல்லலை. அந்த லெட்டரில் எல்லாத்தையும் படிச்சுட்டு மன்னிப்புன்ற வார்த்தை இல்லையேன்றார்.
ஆமாம் ஆமாம், அவருக்கு அந்த மன்னிப்புங்கிறது மட்டும் தான் மைண்ட்ல அடிக்குது.
அதில் அவர் குறிக்கோள மன்னிப்பு மன்னிப்பு மன்னிப்பு.
மன்னிப்பு மன்னிப்பு மட்டும் தான் வேலை அடிக்குது.
என்ன நீதிபதி, ரொம்ப சங்கடமா இருக்கு.
கண்டிப்பா இந்த thug life பிரச்சனை என்பது தமிழர் kannada பிரச்சனையா திட்டமிட்டு சங் பரிவார்கள் பாஜகவினர் மாற்றி இருக்கிறாங்க. இது kannada மக்கள் பலியாக இருக்கிறாங்க. இதனால் பதினைந்து கோடி ரூபாயை தூக்கி எறிந்து விட்டு தன்மானம் தான் முக்கியம்னு அந்த படக்குழுவினர் இருப்பதற்கு உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கீங்க. ஒருபோது மன்னிப்பு
இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இங்க இருக்கிற சில கட்சிகள்லாம் அங்க சித்தராமையாவும் சிவகுமாரும் குரல் கொடுக்குறாங்க, இங்க முதலமைச்சர் பேசாம இருக்காரு அப்படின்னு வாதங்களை வைக்கிறாங்க. இது ஒரு சாதாரண பிரச்சனை. முதலமைச்சர் பேசுற அளவுக்கு இது பெரிய பிரச்சனை இல்லை, ஒரு சாதாரண பிரச்சனை. நம்மளே பார்த்துக்கலாம் அதை. இதுக்கெல்லாம் முதல்வருக்கு ஆயிரம் வேலை இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
தமிழக முதல்வருக்கு இது ஒரு சின்ன பிரச்சனை, நாங்கள் சவத்துக்குவோம். தமிழக முதல்வருக்கு அதை அது அதிகமாக இங்கே ஒரு கலவரம் வரக்கூடாதுன்றதுல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கார். ஏன்னா kannada மக்களோட நம்ம ஒற்றுமையாக வாழ்றத தமிழக அரசு முழுமையாக விரும்புது. அந்த தலைவர்கள் மாதிரி இல்லை இங்கே. இங்கே பெருமை மிக்க ஒரு தலைவர் இருக்கார், முதலமைச்சர். அதனால இங்கே எந்த வகையிலும் இங்கே கலவரம் வந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து எல்லாரையும் அடக்கி வைக்கிறார். ஆக தமிழக முதல்வர் மீது குறை சொல்ல யாருக்கும் தகுதி கிடையாது.
பல்வேறு விஷயங்கள், சினிமா, இரு மாநில உறவுகள், அரசியல், திராவிட அரசியல், பாஜக அரசியல், மொழி உணர்வு கொண்ட தமிழ்நாட்டிற்கும் மொழி வெறியை தூண்டிவிடுகிற கன்னடத்திற்கும் உள்ள வித்தியாசம், இதெல்லாம் ரொம்ப விரிவாக நம்ம மக்களுக்கு புரியும்படி எடுத்து வச்சிருக்கேன். பல்வேறு விஷயங்களை எடுத்து வச்சிருக்கீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம். வாழ்க tamil.